அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கான பதிவில் நம்ம எந்த விதமான வஜீஃபாக்களையும் நம்ம பார்க்க போகிறது கிடையாது. ஆனால் வஜீஃபாக்கள் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த பதிவு எல்லோருக்குமே பயன் தரக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னே நான் சொல்வேன். ஏன்னா இன்றைக்கு நம்ம ஒரு கிதாபை தான் நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். இதுவரையும் நீங்கள் எந்த இடத்துலையுமே பார்க்காத, கிடைக்காத, ஒரு காண கிடைக்காத ஒரு பொக்கிஷத்தை தான் நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தினேன். அதாவது கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் அப்படிங்கிற தலைப்பில் இதில் நிறைய முக்கியமான வஜீஃபாக்கள் இருக்குது. அப்படி இந்த புத்தகத்தில் என்ன இருக்குது, இதை எப்படி வாங்கலாம் அப்படிங்கிற முழு தகவலையும் நான் இந்த பதிவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எனவே இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த புத்தகத்தில் என்ன இருக்குது அப்படின்னா, இதில் நிறைய முக்கியமான அமல்கள் இதில் இருக்குது. அதாவது சிதறி கிடந்த அத்தனை முத்துக்களையும் ஒன்று சேர்த்த ஒரு கிதாபாக தான் இது இருக்கும். ஏன்னா நம்ம எல்லோருக்குமே தெரியும், நிறைய அமல்களை பற்றி நம்முடைய வீடியோக்களில் போட்டிருக்கோம். அதெல்லாமே பழங்காலமாக நம்முடைய முன்னோர்கள் ஓதி பலனடைந்த இன்று வரையும் அதனுடைய சிறப்புகள் சொல்லப்படக்கூடிய வஜீஃபாக்கள் ஏராளமாக நம்முடைய வீடியோக்களில் நம்ம போட்டிருக்கோம். மிக முக்கியமானது அதாவது அஸ்மால் ஹுஸ்னா, அஸ்மா உன் நபி, இன்னும் துஆ ஜமீல், கஞ்சுல் அர்ஷ், ஐயாமுல் ஃபீல், இன்னும் நாற்பது சலவாத்துக்கள், நாற்பது ரப்பனா துஆக்கள், இன்னும் சூறாக்களினுடைய சிறப்புகள், இன்னும் சஜிதா ஆயத்துக்கள், இது மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய அமல்கள் இந்த ஒரு கிதாபில் இருக்குது. ஏன்னா நம்ம சேனலில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறது என்னென்னா, தமிழில் போடுங்க, எங்களுக்கு அரபி ஓத தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அவங்களுக்காகவே தயாரிக்கப்பட்ட ஒரு கிதாப் தான் இந்த கிதாபு. இந்த கிதாப் உள்ள இடத்துல அல்லாஹ்வினுடைய பரக்கத் இறங்கும். ஏன்னா இது அப்படிப்பட்ட அபூர்வமான ஒரு கிதாபு. ஏன்னா இதில் பத்ரு சஹாபாக்களினுடைய பெயர்கள் முதற்கொண்டு இதில் இருக்குது. பத்ரு சஹாபாக்களினுடைய சிறப்புகள் பற்றி நம்ம ஏற்கனவே நம்ம ஒரு பதிவில் பார்த்துருப்போம். அந்த பெயர்கள் வைக்கப்பட்ட இடத்துல கூட அல்லாஹ் தஆலா பரக்கத்தை ஏற்படுத்துவானாம். இன்னும் அந்த இடம் ஒரு பாதுகாப்பான இடமாக மாறுமா. அந்த அளவு பரக்கத்தான பெயர்கள் தான் பத்ரு சஹாபாக்களினுடைய பெயர்கள். இப்படி அனைத்தையுமே ஒன்று சேர்க்கப்பட்ட ஒரு கோர்வை தான் இந்த புத்தகம். இதில் அரபி, தமிழ், இன்னும் அதனுடைய அர்த்தமும் இருக்குது, இன்னும் அதனுடைய சிறப்புகளும் இருக்குது. இப்போ பத்ரு சஹாபாக்களினுடைய பெயர்களுக்கு என்ன சிறப்பு, அதை ஓதனா நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதும் இருக்கும். இப்போ அஸ்மா நபியை ஓதனா என்ன பலன், அஸ்மா அல் ஹுஸ்னா ஓதனா என்ன பலன், ஒவ்வொரு சூறாக்களுக்கும் என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த கிதாபில் இருக்குது.
இது ஒவ்வொரு வீடுகளிலும் இருக்கப்பட வேண்டிய கிதாப். இந்த கிதாபை நீங்கள் வாங்கி வைங்க இன்ஷா அல்லாஹ். இதன் மூலமாக அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் நிறைய பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் பொழிவான். உங்களுடைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாமே நீங்கிரும். இன்னும் சொல்லணும் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றுமே துஆக்கள் கபூலாகுவதற்கான சிறந்த அம்சங்களை தான் நாங்கள் தேடி பிடிச்சி இதில் போட்டிருக்கோம். இதில் இருக்கக்கூடிய எல்லாமே துஆ கபூல் மந்திரங்கள் தான். இதில் நீங்கள் ஏதாவது ஒன்றை எடுத்து வழமையாக நீங்கள் ஓதிட்டு வந்தாலே நீங்களும் உங்களுடைய குடும்பமும் இன்னும் எந்த விதமான கஷ்டங்களும் பிரச்சனைகளும் இல்லாமல் செல்வ செழிப்போடு நீண்ட ஆயுளோடு நிறைந்த பரக்கத்தோடு வாழலாம். இன்னும் இம்மையிலும் மறுமையிலும் நிறைய பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட கோர்வை இந்த புத்தகத்தில் இருக்கு. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய ஒன்று இரண்டு அமல்களை தொடர்ச்சியாக செய்தவங்க இன்றைக்கு என்னுடைய கண் முன்னாடி அவங்க எல்லா வளமும் பெற்று இந்த ஊருக்குள்ளேயே ஒரு பெரிய அந்தஸ்தோடு வாழ்கிறாங்க. சுபஹானல்லாஹ், அப்படிப்பட்ட சிறப்பு இதில் இருக்கக்கூடிய அமல்களுக்கு இருக்குது. ஆனால் நாங்கள் ஒன்று இரண்டில் நிறைய அமல்களை இந்த புத்தகத்தில் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இதில் இருக்கக்கூடிய எல்லாமே பொக்கிஷம் தான். நீங்கள் ஏதாவது ஒன்றை நீங்கள் தொடர்ச்சியாக ஓதனாலே போதுமானது. வாழ்நாள் முழுக்க எனக்கு கிடைக்காது, வாய்ப்பே இல்லை, மௌத்து வரைக்கும் இது நடக்காது அப்படிங்கிற காரியத்தையும் உங்களுக்கு நடத்தி தரும். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை அனைத்துமே நீங்கிரும். நீங்கள் நிம்மதியாக செல்வாக்கோட வாழலாம். யாருக்கெல்லாம் பணக்காரனாக மாறணுமோ இந்த கிதாபை வாங்கி படிங்க. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் ஒரு வருட காலத்தில் நீங்கள் பணக்காரனாக மாறுறீங்களா இல்லையாங்கிறத மட்டும் நீங்கள் பாருங்கள். அந்த அளவு நான் சேலஞ்ச் பண்ணி உங்களுக்கு சொல்லுவேன். அந்த அளவு தேர்ந்தெடுக்கப்பட்ட அமல்கள். ஆனால் நம்பிக்கையோடு ஓதணும். ஹராமான உணவு இல்லாமல் பார்த்துக்கோங்க. இன்னும் ஐவேளை தொழக்கூடியவங்களாக இருந்து இதில் இருக்கக்கூடிய வஜீஃபாக்களை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா போதும். ஒரு வருடமெல்லாம் தேவையே கிடையாது. ஒரு மாதத்துலேயே உங்களுடைய பிரச்சனை தீந்துரும். நீங்கள் ராகத்தான் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலாம். எதிர்மறையாக இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் தடுத்துரும். இப்போ இந்த புத்தகத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்தாச்சு. இப்போ இதை எப்படி வாங்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அமேசானில் நாங்கள் போட்டு அதனுடைய லிங்கை சேனலுக்கு கீழே நாங்கள் கொடுப்போம். அவங்கெல்லாம் வாங்கிக்கலாம். இன்னும் எனக்கு அமேசான்லாம் ஆர்டர் போட தெரியாது அப்படிங்கிறவங்களுக்கும், இன்னும் எளிமையாக சொல்லுங்கள் அப்படிங்கிறவங்களுக்கும் நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன். இன்னும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் நான் உங்களுக்கு அந்த நம்பரை கொடுக்குறேன். இந்த நம்பர் என்னுடைய நம்பர் கிடையாது, நான் பேச மாட்டேன். அதனால் இந்த நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய பர்சனல் விஷயங்கள் எதையுமே நீங்கள் ஷேர் பண்ண வேணாம். இந்த நம்பர் ஒரு ஆலிமுடையது. அவங்க உங்ககிட்ட பேசுவாங்க. நீங்கள் உங்களுடைய நம்பரை சொல்லி நீங்கள் உங்களுடைய தெளிவான அட்ரஸை கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு அதை வந்து உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடுவாங்க இன்ஷா அல்லாஹ்.
இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு நான் சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதாவது உங்களுக்கு ஏதாவது பெரிய ஹாஜத்துக்கள் இருக்குது, அதாவது ரொம்ப வருஷமாக திருமணம் தடையாக இருக்குது, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்குது, இன்னும் நோயில் கஷ்டப்படுறோம், எங்களுக்கு கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது அப்படிங்கிறவங்க நீங்கள் இந்த ஒரு புத்தகத்தை நீங்கள் சதக்கத்துல் ஜாரியாவா, அதாவது நீங்கள் வந்துட்டு சதக்காவாக யாருக்காவது நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக அதனுடைய நன்மையின் காரணமாக, அவங்க அதை ஓதுறதின் நன்மையின் காரணமாக கண்டிப்பாக உங்களுடைய ஹாஜத்துக்கள் அல்லாஹ் தஆலா கபூலாக்குவான். இன்னும் திருமணம் நடக்கணும், அந்த திருமணத்திற்காக நீங்கள் அழைப்பு கொடுக்குறீங்க அப்படின்னாலும் இந்த புத்தகத்தை வாங்கி நீங்கள் அழைப்பு கொடுக்கலாம். இன்னும் நீங்கள் மௌத்தானவர்களுக்காக கொடுக்கணும், அவங்களுடைய மகஃபிரத்திற்காக எல்லா மக்களுமே துஆ செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னாலும் இந்த ஒரு புத்தகத்தை வந்து நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக அதற்கான நற்கூலி உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். ஏன்னா ரசூல்லா சொல்லியிருக்காங்க, நமக்கு பின்னால் அமல் செய்யக்கூடிய மக்களை நம்ம விட்டுட்டு போனோம் அப்படின்னா அதுதான் நம்முடைய மௌத்துக்கு பிறகு நமக்கு வருமா. அப்போது நமக்காக அமல் செய்யக்கூடிய பிள்ளைகளை விட்டுட்டு போகிறதும் இந்த மாதிரியான அமல்களை வந்து நம்ம விட்டுட்டு போகிறதும் நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு அதிகமான பலன்களை பெற்றுத்தரும். அதனால் இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஹாஜத்துக்கள் இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் நன்மையை சம்பாதித்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, உங்களுடைய கஷ்டங்கள் தீரணும்னு நினச்சாலும் இந்த மாதிரியான புத்தகங்களை நீங்கள் சதக்காவாக நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதனுடைய பலன்களை பார்க்க முடியும். இப்போ கடன் அதிகமாக இருக்கா, இந்த புத்தகங்களை வாங்கி நீங்கள் வந்து கொடுத்து பாருங்கள், அவங்க ஓத ஓத உங்களுடைய கடன்கள் நீங்கிரும். இன்னும் ஒரு பெரிய நோய் இருக்குது, அது நீங்க மாட்டேங்குது அப்படின்னா கண்டிப்பாக அது சதக்காவால் மட்டும்தான் அந்த நோயை குணப்படுத்த முடியும், எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன். அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரியான புத்தகங்களை நீங்கள் சதக்காவாக கொடுக்கறதுக்கு நீங்கள் இனிமேல் ஆரம்பிச்சுக்கோங்க. அது கட்டாயம் இம்மையிலும் மறுமையிலும் உங்களுக்கு அதிகமான பலன்களை கொடுக்கும். எனவே இந்த புத்தகம் தொடர்பான அனைத்து விவரங்களையும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மேலும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதற்கான பதிலை அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் நான் உங்களுக்கு சொல்வேன். நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த புத்தகம் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல அல்லாஹ் தஆலா செழிப்பையும் பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் கொடுப்பான். இன்னும் இந்த கிதாபை நீங்கள் ஓத ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நீங்கள் முழுமையான ஈமான்தாரியாக மாற முடியும். ஏன்னா என் கண்ணு முன்னாடியே இந்த மாதிரி ஈமான் இல்லாதவங்க கூட இதில் இருக்கக்கூடிய ஒன்று இரண்டு அமல்களை தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது அவங்க முழு ஈமான்தாரியாக இன்னைக்கு இருக்காங்க. அவங்க செய்யக்கூடிய அமல்களை நம்ம யாருமே செய்ய முடியாது. அந்த அளவு அல்லாஹ் தஆலா ஈமானை அதிகப்படுத்தியிருக்கான். இதில் நிறைய சிறப்புகள் இருக்குது, அதை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இன்ஷா அல்லாஹ் வாங்கி நீங்கள் படித்து பாருங்கள். ஏன்னா நாங்கள் இப்போது எங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கு எல்லாமே நாங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கோம். அவங்களும் நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. நான் இதை வாங்கி ஓதுனேன், எனக்கு இவ்வளவு சிறப்புகள் கிடைச்சிது அப்படிங்கிறதையும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அந்த கமெண்ட்டையும் நான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன் இன்ஷா அல்லாஹ். அது மாதிரி நீங்களும் சொல்வீங்க, இந்த புத்தகத்தை வாங்கி நான் படித்தேன், எனக்கு பிரச்சனை நீங்கிருச்சு, என்னுடைய துஆ கபூல் ஆகிருச்சு அப்படின்னு ஒவ்வொருவருமே நம்பிக்கையாக சொல்லக்கூடிய ஒரு நம்பகமான ஒரு கிதாபாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே இதை வாங்கி ஓத முயற்சி பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் சதக்காவாகவும் கொடுங்க. இன்னும் இதன்படி நீங்கள் அமலும் செஞ்சு பாருங்கள். அல்லாஹ் தஆலா இம்மையிலும் மறுமையிலும் நிறைய நற்கூலியை நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. மேலும் இதனுடைய விலை எவ்வளவு, நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க, எல்லா விஷயத்தையுமே நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்த அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அவங்க எல்லா டீட்டெயில்ஸையுமே உங்களுக்கு சொல்லுவாங்க. இந்த புத்தகத்திற்கான முழு தகவலையும் நான் சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு மீண்டும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அடுத்து வர வீடியோக்களில் அதற்கான பதிலை நான் உங்களுக்கு சொல்கிறேன். மேலும் இந்த பதிவை நீங்கள் அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். கட்டாயம் இந்த கிதாபை வாங்கி படிக்கக்கூடிய அந்த நன்மையில் உங்களுக்கு சிறிதேனும் கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், அதை வந்து மறக்காதீங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.